கிச்சனில் ரொம்ப நேரம் நிற்காம சட்டு புட்டுன்னு சமையலை முடிக்கணும்னா இந்த மாதிரி லெமன் கொரியண்டர் ரைஸை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருக்கும். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து நல்லா மெல்ட் ஆனதுக்கு அப்புறமா ஒரு டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், ஒரு டீஸ்பூன் ஆரிகேனா சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கட் பண்ண பூண்டையும் சேர்த்து ஒரு ஸ்லைஸ் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா ஒரு கை அளவுக்கு நறுக்கின மல்லித்தழையையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சு தான் நல்லா கலக்கணும். நல்லா இந்த அளவுக்கு கலந்ததுக்கு அப்புறமா ரெண்டு கப் அளவுக்கு குக் பண்ண ரைஸை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் பாஸ்மதி ரைஸ் சேர்த்துருக்கேன். நீங்கள் நார்மலான சாப்பாட்டு அரிசியிலேயே செய்யலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு பொடி, ஒரு டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸையும் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் லெமன் ஜெஸ்டையும் சேர்த்து அரை லெமன் ஜூஸையும் பிழிஞ்சு சேர்த்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சே கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக நறுக்கின மல்லித்தழையை தூவிட்டு சுட சுட வச்சு சாப்பிட்டு பாருங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான்வெஜ் ஃப்ரைஸோட வச்சு சாப்பிட செம்ம அல்டிமேட்டாக இருக்கும்.